இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மலாய்க்காரர் அல்லாதவர்கள் Bersatu கட்சிக்கு ஆதரவளிக்க தயக்கம் காட்டுகின்றனர். நாட்டில் நீண்ட காலமாக பலம் வாய்ந்த கட்சியாக திகழும் பெர்சத்துவிற்கு ஆதரவளிக்க மலாய்க்காரர் அல்லாதவர்கள் தயக்கம் காட்டுவதாக அதன் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ முஹிதின் யாசின் கூறினார். கடந்த மாநில தேர்தல் மற்றும் ஆறு இடைத்தேர்தல்கள் மூலம் இது தெளிவாக தெரிய வந்துள்ளது. மலாய்க்காரர் அல்லாதவர்களின் ஆதரவு அறவே இல்லை என சொல்லிவிட முடியாது. ஆனால் இன்னும் கூடுதலான ஆதரவை பெற வேண்டும். அரசாங்கத்தை அமைக்க மலாய்க்காரர்கள் பூமி புத்ராக்களை மட்டுமே நம்பியிருக்க முடியாது. இதர இனத்தவர்களின் ஆதரவும் அவசியம் என Bersatu கட்சியின் ஆண்டு கூட்டத்தில் பேசிய முஹிதின் யாசின் கூறினார். பெர்சத்துவிற்கு ஆதரவளிக்க சீனர்கள், இந்தியர்கள் மற்றும் இதர இனத்தவர்கள் தயங்க வேண்டாம். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைத்து மக்களின் சமூக நலனும் காக்கப்படும் என அவர் உறுதி கூறினார். மேலும் Bersatu பல பிரிவுகளாக உடைந்து விட்டது என்ற வதந்தியை மக்கள் நம்ப வேண்டாம். சில பொறுப்பற்ற தரப்பினர் கதைகளை திரித்து கூறுகின்றனர். அது எதுவும் உண்மை இல்லை என முன்னாள் பிரதமருமான அவர் பேசினார். அன்வாரின் சர்வாதிகார ஆட்சியால் தொடர்ந்து நசுக்கப்படுகிறோம். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான சர்வாதிகார ஆட்சியில் தங்கள் குடும்பம் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வருவதாக மறைந்த முன்னாள் நிதியமைச்சர் துன் டைம் ஜைனுடினின் மனைவி நைமா காலிட் கூறியுள்ளார். அண்மையில் துன் டைம் ஜைனுடின் மறைவை தொடர்ந்து அவர் மீதான வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. ஆனால் அவர் நிதி அமைச்சராக இருந்தபோது அதிகார துஷ்பிரயோகம் செய்து வெளிநாட்டில் சொத்து குவித்துள்ளாரா என்பதை எஸ் பி ஆர் எம் விசாரித்து வருவதாக கூறியுள்ளது. ஒருவர் மீது வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட பின்னர் எவ்வாறு விசாரணைகளை நடத்த முடியும்? இது நீதிமன்ற உத்தரவை மீறும் செயல் என நைமா காலிட் இன்று வெளியிட்ட ஓர் அறிக்கையில் கூறினார். போதிய ஆதாரம் இல்லாமல் தனது கணவரின் இறுதி காலத்தில் அன்வார் அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அசிங்கப்படுத்தியது. தற்போது அவர் மறைந்தும் விசாரணை என்ற பெயரில் தொந்தரவுகள் ஓயவில்லை. எஸ் பி ஆர் எம் Anwar சொல்படி செயல்பட்டு வருகிறது. ஊழல் நிகழ்ந்தால்தான் அது சட்டவிரோத சொத்துகள், இல்லை என்றால் அவைகள் சட்டப்பூர்வமானதாகும். தனது கணவர் மக்கள் பணத்தை கொள்ளையடித்ததாக அன்வார் குற்றம் சாட்டி வருகிறார். ஆனால் இதுவரையில் எதுவுமே ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. எனவே இது பழிவாங்கும் படலம் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆதாரம் இல்லாமல் மக்கள் எதையும் நம்ப மாட்டார்கள். அப்படித்தான் அன்வாரையும் மக்கள் நம்ப மாட்டார்கள் என நைமா காலிட் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பேராக் மாநில போலீஸ் அதிகாரிகள் நடத்திய தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு. பேராக் மாநில போலீஸ் அதிகாரிகள் தங்களின் தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பை சிறப்பாக நடத்தினர். ஆண்டுதோறும் நடத்தப்படும் இந்த திறந்த இல்ல உபசரிப்பு இவ்வாண்டு மகிழும்பூவில் உள்ள மெகாஸ்டார் மண்டபத்தில் நடைபெற்றது.
சூப்பரிண்டென்டென்ட் ரவி முனுசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு மாநில போலீஸ் இடைக்கால தலைவர் டிசிபி சுல்கிஃப்லி சரியாட் சிறப்பு வருகை புரிந்தார். பேராக் போலீஸ் பிரிவில் சேவையாற்றும் இந்திய அதிகாரிகளினால் நடத்தப்படும் இந்த விருந்து உபசரிப்பில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்வதாக அவர் தெரிவித்தார். பல இனம் வாழும் இந்த நாட்டில் சமூக ஒற்றுமை தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. இந்த நாட்டில் பல இனத்தவர்கள் புரிந்துணர்வுடன் வாழ்ந்து வருவது பல உலக நாடுகளை வியப்பில் ஆழ்த்துகிறது. இருளை அகற்றி வெளிச்சத்தை கொண்டு வரும் தீப திருநாள் தொடர்ந்து எதிர்காலத்தில் இந்த நாட்டில் உள்ள அனைத்து சமூகத்திற்கும் பலனை தர வேண்டும் என்று தமது தீப திருநாள் வாழ்த்துக்களை டிசிபி ஜுல்கிஃப்லி தெரிவித்துக் கொண்டார். மாநில போலீஸ் துறையில் சேவையாற்றும் இந்தியர்கள் இந்த தீப திருநாளை மட்டும் கொண்டாடவில்லை, மாறாக தைப்பூச விழாவிலும் ஒன்றிணைந்து சமூக பணியை மேற்கொண்டு வருவதாக ரவி கூறினார். ஆடல் பாடல்களுடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அருட்பெரும் ஜோதி இல்லத்தை சேர்ந்த சிறார்களுக்கு தீபாவளி அன்பளிப்பு வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் மாநிலத்தில் போலீஸ் துறையில் சேவையாற்றி பணி ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் சுப்ரித்தண்டர் ரவி. இந்த ஆண்டு தீபாவளி நல்லெண்ணெய் விருந்து எடுத்து நடத்த நடத்துவதின் குழு தலைவர். இந்த ஆண்டு நிகழ்வுக்கு வந்து ஏறக்குறைய முந்நூறு காவல்துறை படை அதிகாரிகள், ஒட்டுமொத்த பேரா மாநிலத்தில் அனைவரும் வந்திருந்தாங்க. ஸோ வருகை தந்த அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இதே வேளையில் சிறப்பு விருந்தினராக பேரா இடைக்கால ஆணையர் பன் டிசிபி ஜுல்கிஃப்லி சரியாட் அவர்கள் வந்து சிறப்பாக கலந்து கொண்டு இவ் இவ்விருந்தினை நல்லபடியாக முடித்து கொடுத்தார். இவ்வேளையில் அவர் மட்டுமின்றி அனைத்து அரசு மலேசிய பேரா மாநில படை அதிகாரிகள், குடும்பத்தினர் மற்றும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வேளையில் புந்தோங் வட்டாரத்தில் உள்ள குழந்தைகள் கருணை காப்பகம் இல்லத்திலிருந்து இருபத்தி எட்டு பேருக்கு தீபாவளி அன்பளிப்பாக பேரா இடைக்கால ஆணையர் அவர்கள் கொடுத்து சிறப்பித்தார்.
பணிப்பெண்ணை கடத்தி கட்டாய உழைப்பிற்கு உட்படுத்திய இந்திய தம்பதியருக்கு சிறை. இந்தோனேசிய பணிப்பெண்ணை கட்டாய உழைப்பிற்கு கடத்தியதற்காக போலீஸ் அதிகாரி மற்றும் அவரது மனைவிக்கு முறையே பனிரெண்டு மற்றும் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து கிளான் அமர்வு நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. குற்றம் சாட்டப்பட்ட எஸ் விஜயன் ராவ் மற்றும் அவரது மனைவி கே ரினோஷினி ஆகியோர் தற்காப்பு வழக்கின் முடிவில் நியாயமான சந்தேகத்தை எழுப்ப தவறிவிட்டதை கண்டறிந்த பின்னர் நீதிபதி சுல்கர்னின் ஹசன் இந்த தண்டனையை வழங்கினார்.
சமர்ப்பிக்கப்பட்ட புகைப்படங்களின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் காயமடைந்தார் என்பது தெளிவாகிறது. கோலாலம்பூர் மருத்துவமனையின் தடயவியல் நிபுணர் சாட்சியம் மற்றும் மருத்துவ அறிக்கையின்படி பாதிக்கப்பட்டவரின் தலையில் இருபது புதிய காயங்கள், கழுத்தில் மூன்று, மார்பில் ஐந்து, முதுகில் ஒன்று மற்றும் வலது மற்றும் இடது கைகளில் தலா ஆறு காயங்கள் காணப்பட்டன. ஒரு போலீஸ் அதிகாரியின் வீட்டில் நடந்த மனித கடத்தல் குற்றம் அவர் அணியும் உத்தியோகபூர்வ சீருடைக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும் அதற்கு தகுந்த தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்றும் நீதிபதி கூறினார். பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு மாதத்திற்குள் எண்பதாயிரம் ரிங்கிட் இழப்பீடு வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அவ்வாறு செய்ய தவறினால் அவர்களின் தண்டனையை மேலும் ஆறு மாதங்கள் அதிகரிக்கும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொம்பாக் தாமன் போல்டானில் உள்ள வீடொன்றில் இக்குற்றத்தை புரிந்தது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் வெள்ள பிரச்சினையால் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் பாதிப்பு. நாட்டில் உள்ள ஒன்பது மாநிலங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள பிரச்சினையால் இதுவரை ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் நாற்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று பதினான்கு பேர் எழுநூற்று பதினைந்து நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என மக்கள் சமூக நல இலாக்காவின் தரவுகள் காட்டுகின்றன. Kelantan, Terengganu, Kedah, Perlis, Perak, Negeri Sembilan, Selangor, Melaka, Johor ஆகிய ஒன்பது மாநிலங்களில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. கெடா மற்றும் கிளந்தான் ஆகிய மாநிலங்களில் மோசமான வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. கிளந்தான், தெரங்கானு, கெடா ஆகிய மாநிலங்களில் நாளை வரையில் கடுமையான மழை பெய்யும் என வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் வெள்ளத்தால் அவதிப்பட்டு வரும் வேளையில் அமைச்சர்களின் விடுமுறைகளை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நட்மா எனும் தேசிய பேரிடர் இலாக்கா வெள்ள நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. நிவாரண மையங்களில் தங்கியுள்ள மக்களுக்கான அனைத்து உதவிகளும் முறையாக வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.